ஏதோ பெருசாக வெடிக்க போகுது, பூகம்பமே வெடிக்க போகுது போல அவருடைய ரெண்டு நாளைக்கு முந்தைய மனம் திறந்து பேச போறேன்னா அடைபட்டு கிடப்பதெல்லாம் பீ பீறிட்டு கொண்டு வரப்போகிறது என்பது போல சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்குள் அவர் செய்ய
இப்ப அவர் பேசுனது சரின்னு சொல்றீங்களா, சரியில்லைன்னு சொல்றீங்களா?
சரியில்லை. பத்து நாள் கெடுபிடித்தெல்லாம் அவர் பேசுவது வெளியேறுவதற்கான மார்க்கத்தை தான் உண்டாக்குமே தவிர, ஏற்கனவே அமித்ஷா இந்த செங்கோட்டையனை இங்கே வரவழைத்து அவர் பல விமானங்கள் மாறி மாறி போய் ரொம்ப ரகசியமாக சந்தித்ததே இவர்களையெல்லாம் உள்ளே இழுப்பதற்கான வேலையை செங்கோட்டையன் மூலம் செய்வதுதான். இன்றைக்கு மட்டும்தான் செய்தியாக, நாளைக்கு வழக்கமான செய்திகளுக்கு போயிடும்.
அப்ப இன்னைக்கு காலையில பேசுனது எதுவுமே பரபரப்பா இல்ல.
ஒன்றுமே இல்லை, அதில் உயிரோட்டமே இல்லை. நம்முடைய செங்கோட்டையன் விஜய் கட்சிக்கு போவார் என்று எழுதினார்கள். விஜய் கட்சிக்கு போய் புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே இருப்பதை விட எடப்பாடிக்கு கீழே இருக்கலாம்.
வணக்கம் மக்களே, இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala. Karuppiah ஐயா அவர்களிடம் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா. செங்கோட்டையன் அவர்கள் ஆஹ் செய்தியாளர்களை சந்திச்சு மக்களை சந்திச்சு ஓ மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. கட்சியை விட்டு போனவங்க எல்லாம் திரும்பி வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சசிகலா அவர்கள் பேரை சொல்லி சில விஷயங்கள் வெளியே சொன்னாரு. ஆஹ் ஏடிஎம்கே வலுவா இருக்கணும்னா இவங்க இவங்க எல்லாம் இருந்தாதான் ஏடிஎம்கே வலுவா இருக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருந்தாங்க. என்ன சொல்ல போறாரு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி காத்திருந்தாங்க.
ஆனால் எதிர்பார்த்த அளவு இல்லை. ஏதோ பெருசாக வெடிக்க போகுது, பூகம்பமே வெடிக்க போகுது போல அவருடைய ரெண்டு நாளைக்கு முந்தைய மனம் திறந்து பேச போறேன்னா அடைபட்டு கிடப்பதெல்லாம் பீ பீறிட்டு கொண்டு வரப்போகிறது என்பது போல சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறேன், ஒரு கட்சியில் தொடர்ந்து இருக்கின்றவர் இது போன்ற நிலைப்பாடுகளை பேசுவதற்கு களம் இருக்கிறது. அந்த களத்திலே சொல்ல வேண்டும், தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டும். பிறகு களத்திலே பேசலாம், செயற்குழுவிலே பொதுக்குழுவிலே இவற்றிலெல்லாம் இவர்கள் வந்தால் நாம் வலுவடைவோம் என்ற செய்திகளெல்லாம் அங்கே பேச பேசலாம். அதற்கு தலைவர் பதில் சொல்லலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு வெளியே வந்து பேசினால், அதுவும் பத்து நாள் கெடுபிடித்து பேசினால் பதினோராவது நாள் இவர் வெளியே போய்விடுவார். அவ்வளோதான். பத்து நாளைக்குள் அவர் செய்ய
இப்ப அவர் பேசுனது சரின்னு சொல்றீங்களா, சரியில்லைன்னு சொல்றீங்களா?
சரியில்லை. பத்து நாள் கெடுபிடித்தெல்லாம் அவர் பேசுவது வெளியேறுவதற்கான மார்க்கத்தை தான் உண்டாக்குமே தவிர, பத்து நாளில் இவர் பதில் சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் நான் வேறு வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்றால் என்ன செய்வார்? வெளியே போவார். அந்த மூன்று பேரோடு இவரும் நாலு நாலாவது ஆளாக சேர்ந்து கொள்வார். பிறகு அந்த மூன்று பேரும் இப்பொழுது என்ன செல்ல செய்கிறார்கள் என்றால், வெளியே போனவர்கள் தனி கட்சி நடத்தி வலிமை அடையவில்லை, வலிமை அடைய முடியவில்லை.
ஏன் முடியலையா?
முடியாது அவர்களுக்கு. இது பெரிய வளர்ந்த கட்சி, இது பெரிய ஆலமரம், இது எம்ஜிஆர் உருவாக்கி அம்மா வலுப்படுத்தி வைத்திருந்த மாபெரும் ஆலமரம். இது ஒரு ஐந்தாண்டுகள் ஆட்சியிலும் அம்மா இல்லாமலும் ஆள முடியும் என்பதை மெய்ப்பித்து விட்டது.
ஆகவே எடப்பாடி இவ்வளவுக்கும் அம்மாவோ எம்ஜிஆரோ சந்திக்காத கொரோனாவை சந்தித்தார். இந்த கொரோனாவில் ரெண்டு ஆண்டுகள் அரசாங்கம் முடங்கியது, மக்கள் முடங்கினார்கள், எல்லோரும் கடனாளி ஆகிவிட்டார்கள். அத்தகைய நிலை ஏற்பட்ட போது அதையும் தாண்டி இந்த ஆட்சியை அப்புறம் ரெண்டு ஆண்டுகள் நடத்தி அதிலே ஒன்று ரெண்டு காரியங்களை அவர் செய்து நிலைத்து விட்டார்.
அவர் அவர் சரியா பண்ணாருங்கிறீங்க.
இப்பொழுது
இபிஎஸ் அவர்கள் சரியா பண்ணாருங்கிறீங்களா? சரியா பண்ணலைங்க?
இல்லை இல்லை ஆட்சி தக் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுகிற அளவுக்கு அவர் பல காரியங்கள் செய்தார். நான் சொல்லுகிறேன், அந்த இடையூறு ரெண்டரை ஆண்டு ரெண்டு ஆண்டு கொரோனாவையும் தாண்டி அவர் பேர் சொல்லுமாறு சில காரியங்கள் செய்திருக்கிறார். அவ்வளவுதான், ரொட்டீன் அஃபேர் தான் கவர்மெண்ட் என்பது. வழக்கமாக விதிக்கப்படுகின்ற வரி, வழக்கமான பத்திர வரி, வழக்கமான மின்சார வரி, இதெல்லாம் ஒன்று தான். இதை வைத்து கொண்டு புதிதாக என்ன செய்வது என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதனாலே அவர் தாக்கு பிடித்து தன்னுடைய தலைமையை நிலைநாட்டி கொண்டு விட்டார். கட்சியும் அவர் கைக்குள் போய்விட்டது. கலகம் செய்து பார்த்தார் ஓபிஎஸ், நடக்கவில்லை என்ற பிறகு பொதுக்குழுவிலே கு குழு கூடித்தானே அவரை வெளியே தள்ளியது, பொதுக்குழுவில் தானே அவரை வெளியேற்றினார்கள். சரி, போய்விட்டார். போய்விட்ட பிறகு மீண்டும் தன்னுடைய கட்சியை உருவாக்குவதற்கு ஒரு முயன்றார், நடக்கவில்லை. தினகரன் முயன்றார், நடக்கவில்லை. ரெண்டு பாராளுமன்ற தேர்தலில் இவர்கள் யாரும் வெற்றி பெற முடியவில்லை. அத்தகைய நிலையில் இப்பொழுது எங்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு அதிமுக வலுப்படும், எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். எங்களுக்கு போக்கில்லை, சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று இவர்கள் சொல்வதில்லை.
அப்படி எப்படியா சொல்லுவாங்க? ஆஹ் உம்
ஆகவே அதிமுக நாங்கள் வந்தால் வலுப்படும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் போன தேர்தலில் அதிமுக தோற்றது தோற்றது என்று சொன்னால் இந்த போன தேர்தல் ஏற்கனவே அமித்ஷா இந்த செங்கோட்டையனை இங்கே வரவழைத்து அவர் பல விமானங்கள் மாறி மாறி போய் ரொம்ப ரகசியமாக சந்தித்ததே இவர்களையெல்லாம் உள்ளே இழுப்பதற்கான வேலையை செங்கோட்டையன் மூலம் செய்வதுதான். அப்புறம் பார்த்தார், பாராளுமன்ற தேர்தலில் இவர்கள் மோசமாக தோற்று விட்டார்கள், இவர்களுக்கு ஒருவரும் இல்லை, இவர்களுடைய நிழல்கள் தான் இவர்கள் பின்னால் இருக்கின்றன ஓபிஎஸ்க்கு தினகரனுக்கு என்றால் என்று முடிவுக்கு வந்த பிறகு இவர்களை வைத்துக்கொண்டு அவர் தன்னுடைய கட்சியை வளர்த்துக்க வேண்டியதுதானே. பிஜேபி தலைமையில் தானே இவர்கள் இயங்கினார்கள். இப்பொழுது பிஜேபி எடப்பாடி தலைமையில் அல்லவா இறங்க இயங்க போகிறது. தன் தலைமை இருப்பது எப்படி? இந்த வாழும் தோலையும் வைத்துக் கொண்டு இப்பொழுது இன்னொருவருக்கு பின்னால் போனார். போய் கூட்டணி ஆட்சி என்று சமத்துவம் பேசினார். அவர் அதெல்லாம் கிடையாது என்று சொன்னார். பரவாயில்லை, நாங்கள் சும்மாவே இருக்கிறோம், நீங்களே தனி ஆட்சி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒப்புக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்துவிட்ட பிறகு இன்னமும் அதிமுக தான் ஓடக்கூடிய குதிரை என்று அமித்ஷா முடிவு கூறுகிறார். அப்ப நாங்களெல்லாம் என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். அவர் சேர்த்து கொள்ள மாட்டாரே, நாங்களெல்லாம் என்ன செய்வது? நான் என்ன செய்வது, உங்களை சேர்த்துக்கொள்ள சொன்னேன், அவர் முடியாது என்று சொல்லிவிட்டார். நான் ஊர் போய் சேர வேண்டும், நீங்கள் வந்தால்தான் நானும் போவேன் என்றால் பேருந்து போய்விடும்.
நீங்கள் வந்தால் தான் நானும் போவேன் என்று இருந்தால் அது நல்லதுதான். ஏனென்றால் என்னை நம்பி வந்தீர்கள், நீங்கள் வந்தால் நான் வருவேன் என்று நீங்களும் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் போவான். ஆகவே இப்பொழுது எனக்கு பிழைப்பு இருக்கிறது, எனக்கு கட்சி நடத்த வேண்டும், நான் ஊர் போய் சேர வேண்டும், ஆகவே நான் அவரை சேர்ந்து கொள் அவரிடம் சேர்ந்து சேர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். இவர்கள் நட்டாற்றில் நிற்கிறார்கள். முன்பெல்லாம் அமித்ஷாவில் போய் தொந்தரவு கொடுத்தார்கள், சேர்த்து விடுங்கள் சேர்த்து விடுங்கள். இப்பொழுது ஒன்றும் இல்லை. இப்பொழுது செங்கோட்டையன் வந்திருக்கிறார். இதை மீண்டும் ஒரு நாளைக்கு தான் இது செய்தியாகும். நான் கூட பத்து நாள் ஆகும் என்று நினைத்தேன். இன்றைக்கு மட்டும்தான் செய்தியாகும். நாளைக்கு வழக்கமான செய்திகளுக்கு போய்விடும்.
அப்ப இன்னைக்கு காலையில பேசுனது எதுவுமே பரபரப்பா இல்ல.
ஒன்றுமே இல்லை, அதில் உயிரோட்டமே இல்லை. இது இதற்கு ஆறு மாதத்திற்கு முன்னால் முயன்று பிறகு கைவிட்டு விட்டு பிறகு இருக்கிற கட்சியில இருப்போம் என்று நீங்கள் இருந்து கொண்டு அப்புறம் கடைசி பெஞ்சில் உட்கார்ந்தாங்கன்னா முதல் பெஞ்சில் உட்கார்ந்தாங்கன்னா அந்த கட்சியில தான் இருந்தாக வேண்டும் என்ற நிலையிலிருந்து இப்பொழுது வெளிப்பட்டு இப்பொழுது என்ன பெரிய புரட்சி அங்கே பூகம்பம் வெடித்து விட்டது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன மக்கள் பல லட்சம் வந்து
ஏ, பெரிய கூட்டம் கூட்டமா வந்த மாதிரி காமிச்சாங்களே காலையில.
இல்லை, கொஞ்சம் கூட்டம் வந்தாலே திரும்ப திரும்பி என்ன நடந்து வருகிற போது அதையே காட்டிக்கொண்டே இருக்கலாம்.
ம்.
அதில் ஒன்றும் இல்லை. பெரிய அளவுக்கு பாருங்கள், இன்றோடு முடிந்து விடும், நாளைக்கு கூட இருக்காது. நான் பத்து நாட்களுக்கு இருக்கின்ற அளவுக்கு ஒரு அரசியல்வாதி செய்ய முடியும் என்றால் அது செய்தி தான்.
சரி.
இந்த இன்றோடு அது முடிந்துவிடும்.
ம்.
நான் சொல்லுகிறேன், தோல்வி என்பது எடப்பாடிக்கு மட்டும் உரியதல்ல. ஜெய அம்மா வந்து ஒரு தடவை ரெண்டு இடத்தில் போட்டு ரெண்டு இடத்திலும் தோற்றார்கள், பருகூரில் தோற்றார்கள்.
ஆமா.
அதே மாதிரி கருணாநிதி ஒரு முறை தேர்தலில் ஒரே ஒரு இடத்தில் தான் வந்தார். பதினாலு ஆண்டுகள் வெளியே இருந்தார். பதினாலு ஆண்டுகள் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கின்ற காலம் வரையிலும் கருணாநிதி ஆட்சிக்கு வெளியே தான் இருந்தார். அது தோல்விகள் எல்லாருக்கும் வந்திருக்கின்றன. யார் தோல்வி அடையவில்லை? எம்ஜிஆர் தான் தோல்வி அடையவில்லை எனக்கு தெரிய. அம்மா தோல்வி அடைந்தார்கள். பிறகு எடப்பாடிக்கு இப்பொழுது ஒரு தோல்வி நிலை இருக்கிறது என்றாலும் இந்த போன தேர்தலில் அதிமுக பலவீனப்பட்டதற்கு காரணம் அண்ணாமலை.
இந்த தடவை எடப்பாடி தோல்வி அடைவாராயா நீங்க சொல்ற?
இல்லை, என்னுடைய கருத்து சொல்லுகிறேன். தேர்தல் வர வர மக்களுக்கு இப்பொழுது பெரிய அதிருப்தி இருக்கிறது. என்ன எதை எடுத்தாலும் காசு. ஒரு போலீஸில் போய் ஒரு காரியம் சொன்னால் நியாயம் கிடையாது. கட்சிக்காரன் சொன்னால் அவன் அவங்க எல்லாரும் கொள்ளையடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். கீழேருந்து மேலே வரையிலும் பெரிய ஒரு அரசாங்கத்தையே சொந்த சொத்தாக்கி கொண்டு கனிம வளங்களை சுரண்டுகிறார்கள், ஆற்று மணலை சுரண்டுகிறார்கள், மலைகள் காடுகள் எல்லாவற்றையும் சுரண்டுகிறார்கள். அளவற்ற செல்வம் கொள்ளை போகிறது. முன்பெல்லாம் இவையெல்லாம் பாதுகாக்கப்பட்டன பழைய ஆட்சிகளிலே. தேவையான அளவுக்கு மட்டும்தான் பத்து சந்தன மரத்தை வெட்டி விற்பார்கள், அவருக்கு பத்து மரம் ஊன்றுவார்கள். இப்பொழுது அதெல்லாம் கிடையாது. கனிம வளங்கள் அவை இவை சல்லிக்கற்களாக அதுவாக இதுவாக கிரானைட்டுகளாக பல கோடி ரூபாய் அடிப்பதை தவிர இந்த துரைமுருகனுக்கு பிடிவாரண்ட் போட்டிருக்கிறார்கள் பாருங்க. ம் எவ்வளவு கேவலம் இது! ஒரு மந்திரிக்கு பிடிவாரண்ட் போடுவது என்பது எவ்வளவு பெரிய கேவலம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்ட வழக்கை இவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஊற்றி மூடி பிறகு மீண்டும் அந்த வழக்கு தொடங்கப்பட்டு இப்பொழுது பிடிவாரண்ட் போடப்படுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய நீதிமன்றங்களும் சரியில்லை. அதனாலே தான் நீதியிலே ஒரு விறுவிறுப்பில்லை. இவர்கள் காலம் கடத்தி கொண்டே இருப்பார்கள். காலம் கடத்துவதற்கு நீதி அமைப்பு இடம் கொடுக்கிறது. வெள்ளைக்காரனுடைய நீதி அமைப்பு அப்படிதான். என்ன ரெண்டாயிரத்தி ரெண்டு வழக்கு மறுபடியும் பிடிவாரண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகிறது என்றால் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர் சொத்தை பெருக்குகிறார், சொத்துக்களை வாங்குகிறார், நிம்மதியாக இருக்கிறார், பேரன் பேத்தி மகன் என்று. அப்புறம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொண்டு இதை மறுபடியும் திருப்பி கீழே இருந்து வந்தால் மறுபடியும் துரைமுருகன் போன்றவர்களெல்லாம் இந்த வழக்கை சந்திப்பதற்கு இருக்க மாட்டார்கள். இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டு. இப்படியே நம்முடைய நீதிமன்ற முறை இதெல்லாம் பெரிய கொதிப்பை ஏற்படுத்துகிறது மக்களிடம். ஆனால் அது எப்பொழுது வெளிப்படும் என்றால் தேர்தலுக்கு முன்னால் தான் வெளிப்படும். ஒரு மாதத்திற்கு முன்னால் வெளிப்படும். ஆட்சி மாறப்போகிறது என்பது தெளிவாக தெரியும். மக்கள் யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று முடிவு செய்வதில்லை, யாரை வீழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். காங்கிரஸ் ரொம்ப அட்டூழியமாக இருக்கிறது என்று அறுபத்தி ஏழிலே முடிவு செய்தார்கள். வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி என்று முடிவு செய்ததினால் திமுக வந்தது. திமுக வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி என்று முடிவு செய்தார்கள், அதனால் எம்ஜிஆர் கட்சி வந்தது. இப்பொழுது ஸ்டாலின் வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி என்று மக்கள் முடிவு செய்வார்கள். மாற்று கட்சி என்னென்ன இருக்கிறது, யார் வலிமையாக இருக்கிறார்கள், யார் ரெண்டாவது இடத்தில் இருக்கிறார்கள். சரி, எடப்பாடி தான் ரெண்டாவது இடத்தில், இவரை வீழ்த்தி விட்டு அரசமைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே ஓட்டு விழுகும், மற்றவர்களெல்லாம் காணாமல் போவார்கள். இதுதான் நடக்கும். அப்படி நடக்கின்ற போது இவர்கள்
அப்ப இப்ப ஒரு வார்த்தை சொன்னாரியா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து இருந்தோம்னா ஆஹ் ஏடிஎம்கே வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நம்மள வெளில யாருமே கிடையாது, நம்மள போல வலிமையான கட்சி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இன்னைக்கு பேசினாரு.
இந்த மூன்று நான்கு பேர்கிட்ட பணம் இருக்கிறது, நாதியற்று போனார்கள், தடுமாறுகிறார்கள், தனி கட்சி நடத்த முடியவில்லை. இவர்களுக்கு சமூகம் ஒரு இவர்களுக்கு பின்னால் இருக்கிறது என்றால் அந்த சமூகம் வந்திருக்க வேண்டும், வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்க்கலாம். நான் சொல்லுகிறேன், அப்படி எனக்கு தெரிய முத்துராமலிங்க தேவரிடம் அப்படி கண் மாதிரி மக்கள் நிற்பார்கள், மாற்று மக்களும் நிற்பார்கள். தேவமாறன் என்று இல்லை, அவர் பெரிய தியாகி, பெரிய பேச்சாளி, அவர் ரொம்ப ஒரு ரொம்ப ஞானமானவர் ஞானமானவர். ஆகவே அவர் அவருக்கு தான் அப்படி கட்டுப்படும். தேர்தலில் நிற்பதற்கு போவார், ஓட்டு கேட்க மாட்டார். ஓட்டு போடுவார்கள் மக்கள், ஓட்டு கேட்க போவதே இல்லை. ஓட்டு கேட்க போகாமல் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் தேவர் தான். நான் ரொம்ப சின்ன பிள்ளை கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆஹ் ஆஹ்
அதுதான் செல்வாக்கு. ஒன்றுமில்லை, அப்புறம் நீ பலாப்பழத்தில் தான் நிற்க வேண்டியிருக்கு, பாதி பலாப்பழம் அழுகி போய்விட்டது என்றால் என்ன பயன்?
அது ஒன்று. இதை இதை தூக்கி கொண்டு நிறுத்துவதற்கு நான் ஏதோ பெரிதாக வேறு ஏதோ ஒரு கோணத்தில் சிந்தித்தேன்.
ஆமா,
இவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டால் அதிமுக வெற்றி பெற்று விடும் என்றால் நான்
ஒரு ஒரு நான்கு நாட்களாவே பரபரப்பு. என்ன வந்து ஐந்தாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்ல போறாரு?
ஒன்றுமே இல்லை, கடைசியில் பொசுக்கென்று போய்விட்டது. நான் ஒன்று சொல்லுகிறேன், இவர்களை சேர்த்துக் கொள்வதற்கு ஏன் எடப்பாடி தயங்குகிறார் என்று எனக்கு தோன்றுகிறது என்றால், இப்பொழுது ஒரு கட்சியாக இருக்கிறது, ஒரு தலைமை இருக்கிறது, கூடவோ குறையவோ அவர்கள் பாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் விட்டால் நான்கு பேரும் மறுபடியும் நாலு குடைச்சல்கள் உள்ளே வந்து விட்டால் கட்சி நாளாகிவிடும். மறுபடியும் ஒரு வழியாக ஓபிஎஸ்ஐ வெளியே தள்ளி இப்பொழுதுதான் கட்சி ஒருமைப்பட்டிருக்கிறது. மீண்டும் இவர்களை உள்ளே தள்ளினால் இதே இதான் நிலைமை ஏற்படும் என்று அவர் அஞ்ச வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இல்லாவிட்டால் என்ன இருக்கலாம்.
அவரோட பயம் இதுவா இருக்கலாம் அப்படிங்கிறீங்க.
உள்ளே போன பிறகு சின்னம்மா செல்வாக்கான ஆள், பணம் பெரும்பணம் இருக்கிறது, அது இவர் தினகரன், இவர் மூன்று பேரும் உள்ளே போய்விட்டால் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு அணி சேர்த்து கொண்டு அடித்தால் இருக்கிறது அதிமுகவும் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இப்போ ஒரு முகமாக இருக்கிற அதிமுக அஞ்சு முகமாக ஆவதற்கு வழிவகுக்க வேண்டாம் என்று அவர்கள் நினைக்கலாம். ஆனால் இவர்கள் வெளியே நின்று ஒரு பெரிய செல்வாக்கோடு இருந்தால் விஜயை போய் தொங்குகிறவர்கள் இவர்களை தொங்க மாட்டார்களா கேட்கிறேன். விஜய்கிட்ட கூட்டுக்கு வா, இல்லை இருக்கட்டும், ஒரு கூட்டணி தானே அது.
ஏன் ஏன் விஜய் வரணும் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க?
உள்ளுக்குள் குடைச்சல் கொடுக்கின்றவர்கள் இல்லை, இவர்களெல்லாம் உள்ளுக்குள் குடைச்சல் கொடுப்பார்கள். இது கூட்டணி வந்தால் சரி, அவருக்கு ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கிறது, நமக்கு கொஞ்சம் குறைபாடு, அந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கூட்டணி அரசியல் தான் நடைபெறுகிறது எழுபது ஆண்டுகளாக. ஆகவே கூப்பிடுகிறார்கள், அது வேறு இது வேறு. ஆகவே இது ஒன்று இவர்கள் சில பேர் எழுதினார்கள், விஜய் கட்சிக்கு போக போகிறார் நம்முடைய செங்கோட்டையன், விஜய் கட்சிக்கு போவார் என்று எழுதினார்கள். விஜய் கட்சிக்கு போய் புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே இருப்பதை விட எடப்பாடிக்கு கீழே இருக்கலாம். அங்கே புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே தான் எவ்வளவு பெரிய சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவி முடிந்து இந்த கட்சியில் சேர்ந்தாலும் புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே தான் இருக்க வேண்டும். அப்படி ஒரு கட்சி அது. அவருக்கு யாரையும் கண்டு பயப்படுவார் அவர். அவர் செய்தித்தாள் படிக்கின்றவர் இல்லை, அரசியல் சிந்தனை உடையவர் இல்லை, எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து ஒரு விதமாக அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது என்று நடத்துகிறார்கள். அதனால் புஸ்ஸி ஆனந்தத்துக்கு மேலான அதிகாரம் உடையவராக அந்த கட்சியில் யாரும் வரவே முடியாது. ஆனால் இவர்களெல்லாம் அங்கே போவது என்பது நடக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை.
இதுக்கப்புறம் இப்போ காலையில ஒரு அறிக்கை விட்டாரு, எல்லாரும் வந்து ஒண்ணு ஒன்னா சேர்ந்து ஏடிஎம்கே வந்துட்டு சிறப்பான பாதையில கொண்டு போவோம்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லிட்டாரு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஏதோ ஒண்ணு சொல்ல போறாரு, ஏதோ ஒரு உண்மையை வெளியே போட்டு உடைக்க போறாரு அப்படிங்கிற கோணத்துல எல்லாம் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆஹ் அந்த மாதிரி எதுவுமே வரல. இதுக்கப்புறம்
கடைசியாக இன்னொன்று சொல்லுகிறேன், இந்த மூன்று நான்கு பேரோடு வந்தவர்களெல்லாம் சத்தம் இல்லாமல் நேரடியாக அதிமுகவில் கலந்து விடுவார்கள். இவர்கள் மட்டும் நிற்பார்கள்.
சோ இந்த மாதிரி அடுத்து என்ன நடக்குது? செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் ஒன்றிணைறாங்களா இல்ல பிரிஞ்சு போறாங்களா?
ஒன்றும் நடக்காது, ஒரு அசைவையும் உண்டாகாது.
அதிமுக காரர்களிடம் அந்த தாகம் இருக்கிறதா என்றால் இந்த கலக அரசியலை விட நிம்மதியாக நடக்கின்ற அரசியல் நல்லது என்றுதான் நினைப்பார்கள்.
கண்டிப்பா.
இவர்கள் கலகம் செய்துவிட்டு தானே எல்லாரும் வெளியே நிற்கிறார்கள். அப்புறம் இப்போ மறுபடியும் வந்து நான் சேர்கிறேன்,
இது மக்களுக்கான கழகம் இல்ல, பிரச்சனைக்கான கழகம் அப்படின்ற மாதிரி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நன்றி ஐயா, தொடர்ந்து பேசலாம்.